இனிமே இதை சொல்லலை, நான் மட்டுமே பேசிட்டு இருக்கேன்.
எதை?
பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரும்போது ஒரு சொந்தங்கள் சொன்னாங்கல்ல.
ஆமா சொந்தங்களே, ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கு வீடியோ பதிவில் கூட இவங்க சொல்லியிருந்தீங்கள மச்சான், சாப்பாடு ரொம்ப பிள்ளைங்க வந்து கொட்டுறாங்க, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மணியை ரெடி பண்ணி கொடுங்கன்னு. அப்படி வந்து நம்ம வீடியோ பதிவில் சொன்னதை அதை ஒரு சொந்தங்கள் பார்த்துட்டு எப்போவுமே பிள்ளைக்கு வந்து சாப்பாடு கொடுத்தா விடுவாங்களாம். இப்போ வந்து நாங்கள் சொன்னது அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கு பாருங்க. இப்போ ஸ்கூலில் போய் அவங்களே பிள்ளைகளுக்கு ஊட்டுறாங்க. அவங்க வீட்டுக்காரங்க சொன்னதுலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. மிஸ்மாதியா, பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு அம்மா உங்களுக்கு என்ன சாப்பாடு கொண்டு வர?
ஆ. முட்டை குழம்பு.
என்னது
முட்டை குழம்பு.
முட்டை சோறா? என்ன முட்டை குழம்பு மேல உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
ஆ. அம்மா, என் ஃப்ரெண்டு ஒரு நாள் கொண்டு வந்தாம்மா, ஆசையா இருக்கு பார்த்தீங்க, கொண்டு வாமா.
ஆசையா இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமா நம்ம சொந்தங்களை ஒருத்தவங்க முட்டை குழம்பு வச்சு வீடியோ பதிவு பண்ண சொன்னாங்க. இப்போ உங்களுக்காகவும் நம்ம சொந்தங்களுக்காகவும் தான் நம்ம ஸ்டைலில் இன்னைக்கு முட்டை குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க சொந்தங்களை வீடியோக்குள்ள போகலாம். ஆ
சட்னி வச்சிருக்குமா?
எரிக்குது அக்குக்கு. இந்த அந்த வெறும் இட்லி இருந்தாங்க, தண்ணி குடி.
சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா. எங்க அக்கட வைக்கியா தண்ணியா? அம்மா, எனக்கு விட்டுமா தக்காளி சட்னி வச்சு.
பாருங்க நல்லா இருக்கா?
எனக்கா?
தீயாக்கு தக்காளி சட்னி தான், நிஸ்மாக்கு சாம்பார். சாம்பார் இல்லை. ஆ உங்களுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்கும்? இட்லி பிடிக்குமா? சொந்தங்களுக்கு கொடுக்கலையா? அப்போ போ.
அவளுக்கு இந்த இதுல தொட்டு சாப்பிடணும்.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி ஒரு 6 முட்டை எடுத்துருக்கோங்க. அதை அடுப்பில் அவிய போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே நம்ம உங்களுக்கு முட்டை அவிஞ்சு வர்றதுக்குள்ள முட்டை குழம்பு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாம். சொந்தங்களை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு நம்ம மறந்துட்டே, நம்ம மலேசியாவில் இருக்கக்கூடிய ஹரி அண்ணன் ஃபேமிலியோட நாளைக்கு மதுரை வர்றாங்களா, நம்ம குடும்பத்தையும் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் குடும்பத்தோட நாளைக்கு மதுரை கிளம்புறோங்க. ஹரி அண்ணன்னா யாரும் தெரியாத சொந்தங்களே, நம்மளுக்கு பைக் எடுத்து கொடுத்தாங்களா அவங்க தான். இப்போ முட்டை நம்மளுக்கு அவிஞ்சு வர்றதுக்குள்ள முட்டை குழம்பு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிற தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி போய் மசாலையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்மளுக்கு முட்டையுமே அவிஞ்சு வந்துருச்சு. முட்டையை இறக்கி வச்சுக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்ம முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம்னா, 2 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், 2 பெரியங்காய் வெட்டி வச்சிருக்கோம், 2 தக்காளி எடுத்து வச்சிருக்கோம், ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கோம், தேவையான இஞ்சி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம், ஒரு கறி மசாலா பட்டை வாங்கி வச்சிருக்கோம், தேங்காயும் மட்டன் மசாலா சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோங்க. இந்த பொருட்களை தான் முட்டை குழம்புக்கு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி முட்டையை உரிச்சு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, முட்டை குழம்பு எப்பவும் வைக்கும் போது முட்டையை அவிச்சு உரிச்சு குழம்புல சேர்த்துருவோம். ஆனால் இன்னைக்கு பொரிச்சு தாங்க சேர்க்க போகிறோம். பொரிச்சு எடுக்கிறக்காண்டி பொரிக்க சட்டியை அடுப்பில் வைப்போங்க. சொந்தங்களே, முட்டையை உரிச்சு மசாலையில விரவி எடுத்துக்கிட்டாச்சு. எண்ணெயுமே சூடாயிட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, முட்டை பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இறக்கி வச்சுட்டு முட்டை குழம்பு வைக்க சட்டி அடுப்புல வைப்போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கறி மசாலா பட்டு போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம தக்காளியவும் இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இஞ்சி பேஸ்ட் எல்லாமே வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க.
நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குருவோங்க. இதோட நம்ம பொரிச்சு வச்சிருக்க முட்டையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம முட்டை 6 முட்டை வாங்கினோம். அவிச்சு உரிச்சுக்கிட்டு இருக்கையிலே அகான பாப்பா ஒன்று வாங்கிட்டு போயிட்டாங்க. பொரிச்சுக்கிட்டு இருக்கையில டேஸ்ட் பக்கம் எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்க. இப்போ 4 முட்டை மிச்சம், ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட வேண்டியதான். இப்போ நம்ம மசாலாயோடய தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நல்லா முட்டை குழம்பு கொதிச்சு வத்தி வரட்டுங்க. சொந்தங்களே, ருசியான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோம். 2 கொத்தமல்லி தூக்கிடுவோங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி, அள்ளி அடிச்சா செவுத்துல ஒட்டுற மாதிரி ஒரு முட்டை குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா? அம்மா விஞ்ஞானி அம்மா சாப்பிடுவோமா?
உருளைக்கிழங்கு சாப்பிட்ருவா, நீங்க சாப்பிடுங்க.
அள்ளி சாப்பிடுங்க தா.
பசியாயிட்டு சொந்தங்களே.
குழம்ப பாத்தீங்களா எவ்வளவு ஒரு கட்டியா இருக்குன்னு?
உங்க வீட்டுல இன்னைக்கு ஸ்பெஷல் என்னது அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
குழம்பு வந்து எந்த குழம்பா இருந்தாலுமே வந்து நம்ம இறக்கும் போது வந்து நல்லா வத்தி தான் இறக்கும் சொந்தங்களே. வத்தி இறக்கும் போது கூட ஊத்தி சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆனா அந்த குழம்பு ஆறிட்டு நினைங்களேன், அப்படியே ஒரு கிரேவி மாதிரி மாறிடும். ஆனா சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிங்க? அவ்வளவு சூப்பரா இருக்கும் சொந்தங்களே.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு.
ஆனா உங்க எல்லாத்தையும் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா கேட்போம் பாருங்க.
எப்படி இருக்கு?
ஓ, அவ்வளோ அருமையாக இருக்கு. எப்பொழுதுமே நம்ம முட்டை குழம்பு வந்து முட்டையை அவிப்போம், 4 கீரைல போடுவோம், அந்த குழம்போடையே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இன்னைக்கு ஒரு புதுசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த முட்டையை நான் பொரிச்சேங்க. வெறும் வத்தப்பொடி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து தான் இந்த குழம்புல சேர்த்தேன். ஆனால் பொரிச்சு எடுத்து அந்த குழம்புல சாப்பிடும்போது முட்டை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சொன்னாங்களே. ஆனால் நார்மலாக அவிச்சு நம்ம குழம்புல சேர்ப்போம் பாருங்க, அந்த முட்டை அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது, நம்ம அவிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம பொரிச்ச சேர்த்து முட்டை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சொன்னாங்களே.
அவ்வளோ அருமையாக வந்துருக்கு.
நம்ம இதுக்கு முன்னாடி வச்ச முட்டை குழம்போட இன்னைக்கு வச்ச முட்டை குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் முட்டையை சாப்பிடும்போது கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம வச்ச முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்றதை கமாண்ட்ல சொல்லுங்களேன்.
சரி, உனக்கு தெரியுதா மாற்றம் தெரியுதா?
தெரியுது.
முட்டையில மாற்றம் தெரியுதா?
நம்ம வைக்கிற முட்டை குழம்பு எல்லாமே ஒவ்வொரு மாற்றம் தான் எனக்குலாம் தெரியும்.
உண்மைக்கு சொல்றேன் சொந்தங்களே, நாங்கள் வச்ச முட்டை குழம்புல ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த முட்டையெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கு. நார்மலா முட்டை குழம்பு வச்சாங்கன்னா இந்த முட்டையை நம்ம சும்மா தானே சேர்ப்போம். அப்படி சேர்க்கும் போது நம்ம அவிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் தெரியும், முட்டை குழம்பு மாதிரிலாம் தெரியாது. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறேன்னு சொன்னேன்ல, அது இந்த கேள்வி.
சாப்பிடு சாப்பிடு.
இப்போ மீன் குழம்பா இருக்கட்டும், கறி குழம்பா இருக்கட்டும், கருவாட்டு குழம்பா இருக்கட்டும், வேற எந்த ஒரு குழம்பா இருக்கட்டும், நம்ம சமைக்கிறோம்ல, அந்த சமையல்கள்ல வந்து என்ன மாற்றம் தெரியும்? கறி சமைக்கும் போது அந்த கறியில இருக்கக்கூடிய சாறுகள் இறங்கி அந்த குழம்புடைய டேஸ்ட் மாறும். அதே மாதிரி மீன் சமைக்கும் போது அந்த மீன்ல இருக்கக்கூடிய சாறு இறங்கி அந்த மீனுடைய குழம்புடைய டேஸ்ட் மாறும். ஆனா இந்த முட்டை குழம்புன்னு சொல்றீங்கல்ல, இந்த முட்டை குழம்புல என்ன சாருங்க இறங்கி இந்த முட்டை குழம்பு டேஸ்ட் கொடுத்துரும்? இது எனக்கு ரொம்ப நாளாவே கேள்வி இருந்துச்சு. இந்த முட்டையில இறங்குற அளவுக்கு இதுல என்ன சத்து இருக்கு? அவிச்சு சாப்பிட்றதும் ஒண்ணுதான், அந்த முட்டை குழம்புல போட்டு சாப்பிட்றதும் ஒண்ணுதான். எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். அண்ணா உண்மைதானே? நம்ம சமையல் முறைகள் தான் அந்த டேஸ்ட்டை கொண்டு வர சொன்னாங்களே.
உடச்சு உடச்சு
இன்னைக்கு முட்டையை வந்து பொரிச்சு சேர்த்தேன். இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட முட்டை குழம்போட நல்ல ஒரு டேஸ்ட்ல இருக்கு.
அப்படின்னா என்ன சத்து வரணும்னு என்ன செய்யணும் தெரியுமா? குழம்பு அடுப்புல போட்டுக்கிட்டு முட்டையை உடச்சு உடச்சு ஊத்திட வேண்டியதா.
அப்படி பண்ணனாதான் முட்டை குழம்பு. முட்டை குழம்பு நம்ம சொல்றோம்ல, இப்ப அவிச்ச முட்டையை நம்ம அதுல போடக்கூடாது.
சும்மா உடச்சு ஊத்து.
உடச்சு உடச்சு ஊத்தி செய்யறதா முட்டை குழம்பு. ஏன்னா அது முட்டையோட குழம்போட சேருதா, அதுதான் முட்டை குழம்பு. ஆனா இது முட்டை குழம்பு கிடையாது. நம்ம சும்மா தொட்டுக்கிறக்காக அவிச்சு அதுல போடுறோம். நம்ம அதை ரெடி பண்ற விதத்துலதான் அந்த குழம்பு நல்லா தெரியுது. இப்ப மீன்னா மீனை முழுசா தான் போடுறோம். அதே மாதிரி முட்டையை அடிச்சு ஊத்துனா தானே அந்த முட்டைச்சாறு இறங்கு அதுக்குள்ள, அப்பதானே அது ஒரு டேஸ்ட் மாறும். இது எனக்கு ரொம்ப நாளாவே கேள்வி இருந்துச்சு சொன்னாங்களே. இனிமே இதை சொல்லல, நான் மட்டுமே பேசிட்டு இருக்கேன்.
எதை
பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரும்போது ஒரு சொந்தங்கள் சொன்னாங்கல்ல.
ஆமா சொந்தங்களே, ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கு வீடியோ பதிவுல கூட இவங்க சொல்லியிருந்தீங்கல்ல மச்சான், சாப்பாடு ரொம்ப பிள்ளைங்க வந்து கொட்டுறாங்க, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மணியை ரெடி பண்ணி கொடுங்கன்னு. அப்படி வந்து நம்ம வீடியோ பதிவுல சொன்னதை அதை ஒரு சொந்தங்கள் பார்த்துட்டு எப்பவுமே பிள்ளைக்கு வந்து சாப்பாடு கொடுத்தா விடுவாங்களாம். இப்போ வந்து நாங்க சொன்னது அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருந்திருக்கு பாருங்க. இப்போ ஸ்கூல்ல போய் அவங்களே பிள்ளைகளுக்கு ஊட்டுறாங்க. உங்க வீட்டுக்காரங்க சொன்னதுல இருந்து எனக்கு ரொம்ப ஒரு இதா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அது ஒண்ணு, அவங்க ரொம்ப தூரத்துல இருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கும் அவங்க வீட்டுக்கு ரொம்ப தூரம், நடந்து வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். அவ்வளவு தூரத்துல இருக்காங்க. ஆனா அவ்வளவு தூரத்துல இருந்து நம்ம சொன்ன ஒரு விஷயத்த கடைபிடிச்சு வந்து பிள்ளைக்கு வந்து ரெகுலரா வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்காங்களாம்.
கடைபிடிச்சு போவேலையும் ஆட்டோவும் அறையிலையும் ஆட்டோவும் என்ன செய்ய.
இப்ப அவங்க வீட்டுக்காரங்க பேசுறாங்களாம், பிள்ளைங்க வந்து சாப்பிட்றது அரை வேளை ஒரு வேளை சாப்பாடு தான், அதையுமே பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா சாப்பிடலைன்னா அது என்ன, நம்ம கொஞ்ச நேரம் போய் ஊட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஊட்டிட்டு ஊட்டிட்டு போறாங்களாம். அதை வந்து எங்களை பார்த்த உடனே சொல்லும் போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமா,
இதை கூட யாரும் சொல்லியிருக்கானா, அவங்க மக தான் சொல்லியிருக்கு, ராமேஸ்வரம் மீனவன் குடும்பம் வருது, ராமேஸ்வரம் மீனவன் குடும்பம் வருதுன்னு. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. சின்ன பிள்ளைங்க முதல் கொண்டு வந்து நம்ம குடும்பத்தை வந்து பார்த்து தெரிகிற அளவுக்கும் ரசிக்கிற அளவுக்கும் நாங்க இவ்வளவு தூரம் வளர்ந்தது வந்து உண்மைக்கு சந்தோஷப்படுறோம். இந்த சந்தோஷத்தை தாண்டி என்னத்த சொல்றது, என்னத்தா இதுல ஒண்ணு சொன்னாங்களே, நாளைக்கு மதுரை வரப்போறோம். ஆமா,
எங்களை பாக்குற சொந்தங்களை வந்து பாத்துக்கிறங்க.
என்ன அக்கு போமா, அக்குமா மதுரை போமா? 3 பேருக்கு அந்த ஒரு பச்சை ட்ரெஸ்ஸை போட்டு நாங்க 2 பேரும் எதையோ கட்டிட்டு வருவோம் சொந்தங்களே, பாத்துக்கிறோங்க. நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை முட்டை குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
முட்டை எனக்கு ரொம்ப டேஸ்டா பிடிச்சிருக்கு சொந்தங்களே, சூப்பரா இருக்கு முட்டை குழம்பு. சொன்னாங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில ஆர்வங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொந்தங்களே, திரும்ப திரும்ப சொல்றேன், முட்டை குழம்பு இனி வைக்கிறதா இருந்தா அவிச்சு வெறும் முட்டையை குழம்புல சேர்க்காதீங்க. பொரிச்சு முட்டையை வந்து குழம்புல சேருங்க. சாப்பிட்றதுக்கு செமையான ஒரு டேஸ்ட்ல இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
நீங்க சாதாரணமா நம்ம அவிச்சு நார்மலா சேர்ப்போம்ல, அந்த முட்டையோட பொரிச்சு அந்த முட்டையை சேர்க்கும் போது அந்த குழம்புடைய டேஸ்ட்டும் அந்த முட்டையை சாப்பிடும் போது அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், இனி முட்டை குழம்பு வச்சா இப்படி வைங்க, இல்லைன்னா செடி சொன்ன மாதிரி எல்லா முட்டையும் அடிச்சு கீழே ஊத்திருங்க.
குழம்புல குழம்பு.
என்னத்தா அவ்வளவுதான். அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
டாடா சொல்லுங்கம்மா, டாடா சொல்லுங்க.
டாடா.
என் புள்ள சுகமில்லாம போனதுல இருந்து கலையே இல்லை சொந்தங்களே.
தடுமல் பிடிச்சதுல இருந்து.
அவ்வளவு கலகலப்பா இருக்குமே, அங்கிட்டு ஓடும் இங்கிட்டு ஓடும், கத்தும் அரலும். பாத்தீங்களா, கண்ணு முடியே உள்ள போயிட்டு ஒழுங்கான சாப்பாடு இல்லை, சாப்பிட மாட்டேக்கா.
சாப்பிடு.